அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். நல்லா தூங்கி எழலான்னு பார்த்தேன், ஆனால் முடியல. நிலத்துல நம்ம மாட்டு தீவனத்துக்கு தண்ணி விடணும்னு சொல்லிட்டு நிலத்துக்கு போயிட்டுருக்கேன். மதியம் எப்போவுமே ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நாலு நாலே கால் வரைக்கும் கண்டிப்பாக கம்பல்சரி தூங்கி ஆகணும். சரி, இன்றைக்கி கொஞ்சம் விட்டுடலாம் சன் தண்ணின்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாக போயிட்டு போயிட்டு வந்தேன். பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வேலை இருந்ததால் வந்து நேராக நம்ம நிலத்துக்கு ரைட் எடுத்தேன். வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இதுதான் வந்து நம்ம மாட்டு தீவனம் போட்டிருக்கிற இடம். பாதி கட் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் பாதி அப்படியே இருக்குது, கட் பண்ணிகிட்ருக்காங்க. வெயில் அதிகமாக இருக்கிறதுன்றதுனால பாருங்க மீதி வந்து பாதி வந்து அப்படியே இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால காயுதுன்னு சொல்லிட்டு இடையில மட்டும் கொஞ்சம் தண்ணி விட சொன்னாங்க. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் புதுசாக வளர்ந்தது. சரி சொல்லிவிட்டு வந்து எட்டி பார்த்துட்டு ஆளுங்க யாரும் இல்லாததால் நம்மளே போக வேண்டியதாச்சு. சரி, சாப்பிட்டுட்டு டைஜஷன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மாட்டு தீவனம் வந்து உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். நாலா பக்கத்துலேயும் ஃபுல்லாக நல்லா வளர்ந்து ரெடியாக இருக்குது. ஆளுங்க இப்போ தான் கட் பண்ணி கட் பண்ணி இது பண்ணிகிட்ருக்காங்க. சரி, வேறு வழி இல்லை சொல்லிவிட்டு நம்மளே தான் போகணுன்னு சொல்லிவிட்டு சரி திரும்பி முள்ள நடக்கலான்னு பார்த்தா அந்த இதுவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருந்தது. கொஞ்சம் திணறி திணறி அப்படியே பொறுமையாக நடந்து போனேன். சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து போனேன். கொஞ்சம் கொஞ்சம் சைடில் ஸ்லிப்பாச்சு. சரி, நமக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, நம்ம டிரைவருங்க தான் எல்லாம் இதெல்லாம் பார்ப்பாங்க. சரி, இன்னும் யாரும் இல்லாததால் கொஞ்சம் பயந்து பயந்து போனேன். ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக நிறைய விசேஷமான ஆட்கள்லாம் உலாத்துறதுனால என்னடா இந்த நேரத்தில் இப்படி வந்துட்டுமே சொல்லிவிட்டு அப்படியே முள்ள வந்தேன். அப்படியே இந்த வாழைத்தோப்பு ஓரமாகவே நடந்து வந்தேன். அது தூரம் தெரியுது பாருங்கள், அந்த ஷெட்டில் தான் வந்து ஆ இது ஆன் பண்ணோம், மோட்ரு வந்து ஆன் பண்ணோம். அந்த ரூமை பார்த்தாவே எனக்கு ஒவ்வொரு நேரத்தில் யார் கூடனா போனால் கூட எனக்கு பயம் வரும். சரி, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்படியே முள்ள போயிட்டு அந்த இது ரூம் திறந்து அதுக்குள்ளே பின்பக்கம் யாருன்னா இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு எட்டு பார்த்துட்டு அது பார்த்தேன். உள்ளே போனாலே பார்த்தாவே பயமாக இருக்கும். சரி, இதெல்லாம் பா சுற்றி முற்றி பார்த்துட்டு யாருன்னா இருக்கிறாங்களா அப்படின்னுட்டு சுவிட்சு ஒரு வழியாக ஆன் பண்ணிவிட்டு சரி எல்லாம் அப்படியே ஒரு எட்டு பார்த்தேன். விவசாயம் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, தைரியமாக நடந்து போக தெரியணும். நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரி, ஏதோ ஒர்க் டென்ஷனில் நம்ம ஒரு இது பண்ணலான்னு பண்ணோம். அதுக்கப்புறம் சரி திருப்பி இவ்வளோ தூரம் அப்படியே பொறுமையாக நடந்து வந்து நம்ம இடத்துக்கு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முள்ள அப்படியே நடந்து வந்தால் தண்ணி வந்து ரெண்டு பக்கமும் போயின்னு இருந்தது. சரி, ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுதான் நம்ம மாட்டு தீவனம். ஒரு ஆறு மாதம், இது மூணு மாதத்துக்கு ஒரு முறை கட்டிங்கு, கட் பண்ண கட் பண்ண வளர்ந்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான தீவனம். முதல்ல வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து ஒரு ஒன்றரை டன் தீவனம் வந்து கோஷாலாக்கு நான் இனாமாக கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கமர்ஷியலாக பண்ணிட்டேன். பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கணுன்ற ஒரு சந்தோஷத்துக்காகவே நம்ம இந்த சூழ்நிலையெல்லாம். நன்றி.